உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
கணவன் மனைவி உறவு நிலையில் விரிசல், எந்த நேரத்திலையும் ரெண்டு பேரும் பிரிவினையை எதிர்பார்க்குற அளவுக்கு நிலைமை இருக்குது. எங்கேயோ யாரோ உழைச்ச உழைப்புக்கு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வருது. ஆனாலும் கடன் கேட்ட இடத்துல கிடைக்குது. எத்தனையில் கிடைக்குது? 4ன்ற தொகையில் கிடைக்குது. அது ஒரு நல்ல விஷயம் தானே, ரைட்டு. மொத்தத்தில் இந்த மாதத்தை கடனில் தான் நீங்கள் ஓட்ட முடியுன்ற அளவுக்கு தான் இந்த மாதம் இருக்குது. இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்கு உள்ள லடாய், சண்டை, சச்சரவு, நீங்கள் அந்த அம்மாவை திட்ட, அந்த அம்மா உங்களை குறை சொல்ல, அந்த அம்மாவை நீங்கள் குறை சொல்ல, ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் திட்டிக்கிறது. உங்களுக்கு எங்கேயோ இடி இடிஞ்சால் எங்கேயோ மழை பெஞ்சுதுங்க, அவ்வளோதான். எவனோ உழைச்ச உழைப்புக்கு உங்களுக்கு சன்மானம். ஷேர் பிஸ்னஸ் போன்ற விஷயங்களில் கொடுக்கல் வாங்கல ரொட்டேஷன் நல்லா பண்ணுவீங்க. இந்த பீரியடு பண்ணுங்கள். மெல்ல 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 கொஞ்சம் பொருளாதார வளர்ச்சியை அடைவீர்கள்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 ஏப்ரல் 2025 திங்கட்கிழமை 3:20 AM முதல் 14 மே 2025 புதன்கிழமை 11:12 AM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு பணமுடை, பொருளாதார முடை, பல விதத்திலும் கௌரவ குறைச்சல், கடன், வழக்கு, நோய் இத்தனையும் இருக்கும்படியாக நேரம் அமைந்துள்ளது. கணவன் மனைவி உறவு நிலையில் விரிசல், எந்த நேரத்திலையும் ரெண்டு பேரும் பிரிவினையை எதிர்பார்க்குற அளவுக்கு நிலைமை இருக்குது. ஆனாலும் ஒரு அசட்டு துணிச்சல் அது இருக்குது. எங்கேயோ யாரோ உழைச்ச உழைப்புக்கு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வருது. ஆமாம், அது பயன்படுத்திக்கிங்க. 3ன்ற தொகையில் அந்த அதிர்ஷ்டம் வருது, அதை பயன்படுத்திக்கிங்க. எந்த ஒரு கெட்ட கோச்சாரத்திலையும் அடிப்படையில் பூர்வ புண்ணியம், தனபாக்கியம், லக்னாதிபதி, சுகாதிபதி போன்ற கேந்திர கோணாதி தனலாபாதிபதி வலுத்த ஜாதகத்துக்கு மிகப்பெரிய கெட்ட கோச்சாரத்தில் கூட அவங்களுக்கு சர்வைவலுக்கு பிரச்சனை இல்லாமல் ஓடும். நான் சொல்லப்பட்ட கேந்திர கோணாதிபதிகள் அதிலே லக்னாதிபதி வந்துடுறாரு. அப்புறம் தனலாபாதிபதிகள் பலவீனமாக உள்ள ஜாதகத்துக்கு என்ன நல்ல கோச்சாரம், இப்போ கூட தான் உங்களுக்கு சனியை வந்து 6ல் இருக்கார், நல்ல கோச்சாரம் தான். ஆமாம், ஆனாலும் வேலை செய்யாது. கஞ்சி குடிக்கலாம், அவ்வளோதான். ஆமாம், கஞ்சி குடிக்கலாம். கஞ்சி யார் தான் குடிக்கல? சாதாரண வந்து தெருவில் வந்து கேட்பாரற்று இருக்கும் வந்து செல்ல பிராணிகளான நாய்களுக்கே வந்து கஞ்சி குடிக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து மனிதனாக பிறக்க வேண்டாமே, நீங்கள் வந்து நாய்களாகவே இப்போ வந்து நரிகளாகவோ காட்டில் கூட வந்து சிங்கங்களாகவோ இருக்கும். சிங்கத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அரசாங்கம் ஏதாவது சிங்கத்துக்கு டெய்லி வந்து காட்டில் கொண்டு போய் உணவு போடுதா? இந்த சிங்கத்துக்கு இந்தா போடு, இந்த காட்டில் எத்தனை சிங்கம் இருக்குது? 2000 சிங்கம் இருக்குது. அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு சிங்கத்துக்கு 100 கிலோ கறின்னாக்கா என்ன ஆகுது? அதெல்லாம் வந்து இயற்கை விட்ட வழி. ஏன்னா அது வந்து மாட மாளிகை கேட்காது, கூத்தியார் கேட்காது, வெப்பாட்டிக்கு ஒரு 2 கோடியில் வீடு கேட்காது, ஒரு சினிமா படம் தயாரிக்கணும் 10 கோடியில் 5 கோடியில் அப்படின்னு அதுக்கு ஹர்ஜு கிடையாது. அதுக்கு தேவை வந்து வயிறு ரொம்பனா போதும், அவ்வளோதான். அதுக்கு எங்கேயாச்சும் ஒரு மிருகத்தை அடித்து சாப்பிட்டுடும். ஆமாம், எங்கேயாச்சும் வந்து எந்த மிருகமுமே தன் வாய்க்கு கிடைக்காமல் பல புலிகள் இறந்து கொண்டு இருக்கிறதுன்னு செய்தி பார்த்துருக்கீங்களா? நீங்கள் வந்து பிறந்ததுலேருந்து இல்லை. அதுக்கு சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்டில் எது பலவீனமான மிருகமோ அதை அடிச்சிரும். இப்போ நான் சொல்லப்பட்ட உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, பாக்யாதிபதி, சுகாதிபதி, 7ஆம் இடம் என்ற பொண்டாட்டி ஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி இவங்கெல்லாம் பலவீனமாக இருந்தாக்கா நீங்களும் காட்டில் விடப்பட்ட சிங்கம் தான். நீங்கள் சிங்கம்தான். ஷேக் வீட்டில் வளர்கிற சிங்கமா, காட்டில் வளர்கிற சிங்கமா, ரெண்டு விஷயம் இருக்குல்ல. ஷேக் வீட்டில் வளருது, ஐஸ்கிரீம் சாப்பிடுது, ஷேக் மேலே பட்டிக்கு இப்போ வந்து கட்டி பிடிச்சி தூங்குது பெட்டில். ஆனால் நான் சொல்லப்பட்ட கேந்திர கோணாதிபதிகள் தன லாபாதிபதிகள் இல்லை என்றால் சில பேர் மனிதனாகவே பிறந்து மிருகத்தை போல் வாழ்பவர்களை பார்த்துருக்கலாம். ஒரு தெருவோரத்தில் வந்து ஒரு வந்து குப்பை தொட்டியாண்ட அங்கே நாயும் வந்து வந்து எச்சலையிலிருந்து சாப்பிடும், அங்கே ஒரு மனிதனும் அமர்ந்து கொண்டு எச்சலையை சாப்பிடுவான். அப்படின்னா அவ்வளவு அவன் பல பிறவிகளில் எந்த ஒரு திறனையும் அவன் அறியவில்லை, தன்னையும் அறியவில்லை. தன்னை அறிந்தால்தான் தன்னை சுற்றியுள்ள குடும்பத்தினரை அறிய முடியும். தன்னுடைய சுற்றியுள்ள குடும்பத்தினரை அறிந்தால்தான் தன்னை சுற்றியுள்ள சமூகத்தை அறிய முடியும். தன்னை சுற்றியுள்ள சமூகத்தை அறிந்தால்தான் தன்னை சுற்றியுள்ள பஞ்சபூதத்தை அறிய முடியும். தன்னை சுற்றியுள்ள பஞ்சபூதத்தை அறியும் போது தன்னை சுற்றியுள்ள பிரபஞ்சத்தை அறிய முடியும், விண்மீன்களை அறிய முடியும். இப்படி எதையுமே அறியாமல் ஒரு நாயும் வந்து ஒரு குப்பை தொட்டிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அங்கே கிடைக்கக்கூடிய ஒரு சாதத்திற்காக சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது அதற்கு பக்கத்திலே நீங்கள் இப்போ கூட பார்க்கலாம், நிறைய இடத்துல இப்போ கூட பார்க்கலாம். இந்த நாட்டில் மட்டும்தானா? கிடையாது. நான் வந்து சிங்கப்பூரில் பிச்சைக்காரில் பார்த்துருக்கேன். அதனால தான் சாக்ரடீஸ் வந்து முதலும் கடைசியுமாக உன்னையே நீ அறிவாயின்னார். பித்தாகோரஸ் வந்து உன்னை நீ அறிய வரும்போது தான் அங்கே நீ இல்லை என்பது தெரியும், இருப்பதெல்லாம் பிரபஞ்சம். இப்போ இந்த துளாராசிக்கு நான் பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு, உங்கள் பயோடேட்டா எனக்கு தெரியுமா? உங்கள் டேட் ஆஃப் பர்த் தெரியுமா? டைம் ஆஃப் பர்த் தெரியுமா? பிளேஸ் ஆஃப் பர்த் தெரியுமா எனக்கு? உங்கள் ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் ஒரு 5000 பேர் பார்க்குறீங்கன்னா இந்த 5000 பேர் ஜாதகம் தெரியுமா எனக்கு? இது வந்து துலாம் என்கின்ற ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு வந்து அது ஒரு பகுதி. அங்கிருந்து வரக்கூடிய கிரக கதிர்வீச்சு உங்களை தாக்குது. அப்படி தாக்கும்போது நீங்கள் உங்கள் அடிப்படை பேசிக் ஜாதகத்தில் நான் சொன்ன கேந்திர கோண பலமாக இருந்தாக்கா நீங்கள் ஒரு நாகரிகமான டபுள் பெட்ரூம் ரூம் சொந்த வீடை வச்சுக்கிட்டாவது வாழ்வீங்க. இல்லைன்னா அதே டபுள் பெட்ரூமில் வாடகைக்கு இருப்பீங்க. அந்த அளவுக்கு இன்னும் பலவீனமாக இருந்தால் அந்த டபுள் பெட்ரூம் வாடகைக்கும் இருக்க முடியாது. நீங்கள் ஹவுசிங் போர்டில் தான் போய் வாழ முடியும். அதனால் இருந்தாலும் நீ ஏன் வந்து ராசி பலன் சொல்கிறேன்னு கேட்குறாங்க சில பேர் கமெண்ட்டில். வேறு வழி இல்லை, இதை சொன்னால் தான் அதுக்கு வந்து உங்களை வந்து ஆர்வம் இருக்கிறவங்க வருவாங்க. இதையே சொல்லலைன்னு வச்சுக்கிங்களேன், ஆமாம் அது அதை பற்றி உங்களுக்கு எந்த அறிவும் இல்லைதோ. இப்போ இது இவ்வளோ நேரம் பேசுகிறேன்னு இதை வெறும் வீடியோவாக நான் வந்து காலப்பாதை பேசியிருக்கேன், ஜோதிட கேள்வி பதில் பேசியிருக்கேன், யாரும் பார்க்கல. ஆனால் இதே வந்து ராசி பலனாக்கா ஆன்னு நாக்க தொங்க போட்டுன்னு வராங்க. அப்படி நாக்க தொங்க போட்டுன்னு வரவங்களுக்கு நம்ம ஒரு 8 வருஷமாக அறிவூட்டல் கொடுத்துருக்கோம். எப்பா அடிப்படை ஜாதகம் தான்ப்பா வந்து ராசி பலனை நிர்ணயிக்குதுன்னு. அதில் ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் வந்து தெளிவாக ஆயிருக்காங்க. இந்த விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தெளிவாவதற்காகவே நான் 8 வருட உழைப்பை தர வேண்டியது இருக்குது. பார்த்துக்குங்க. நானும் இதை மனமுவந்து தரேனா, இல்லை சேவை செய்கிறேனா, இல்லை ஜோதிட சேவை செய்கிறேன்னா 100% ஜோதிட சேவை செய்யலை. எனக்கு வேறு பொழப்பு ஆகப்படலை, அதனால தான் நானும் செய்கிறேன். எனக்கு வேறு பொழப்பு அகப்பட்டு போய், ஆமாம், எனக்கு எங்கேயாவது ஒரு வெஞ்சர் கேபிட்டல்லேருந்து ஒரு 10 கோடி வந்ததுன்னா நான் பாட்டுக்கு இந்த பட்டுப்புடவை செய்ய போயிருப்பேன். அதுக்காக வந்து ஒரு சீரியல் எடுக்க போயிருப்பேன். என்னுடைய கதைக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சி வாங்க ஒரு 6 கோடி நான் செலவு பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாருன்னா நான் பாட்டுக்கு இந்நேரம் கேமராவை தூக்கிட்டு போயிருப்பேன். ஏறி நம்ம தலையெழுத்தும் கொஞ்ச நாள் வந்து, கொஞ்ச நாள்ன்றது ஒன்றும் கிடையாது. ஆமாம், நமக்கு வந்து நம்ம லட்சியத்திற்கான தொகை ஒன்று வெஞ்சர் கேபிட்டல் வர வேண்டும், அல்லது வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து பட்ஜெட்டுக்கான படத்தை நான் செலவு செய்து உங்கள் மீது நான் கேம்பிள் செய்கிறேன் என்று என் மேலே கேம்பிள் பண்ணணும். அந்த கேம்பிள் பண்ணுறதுக்கு ஆள் வர வரணும். சரி, நமக்கு தெரிஞ்சது, நம்ம வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த கலையை. அதனால் இந்த கலையின் மூலமாக நாமளும் சொல்லி பார்ப்போம். துளாராசி நமக்கு ரிஷபத்துக்கு துலாம் வசி, அங்கே சொல்லி பார்ப்போம். அங்கே நம்மளை மாதிரியே மன ஓட்டம் உள்ளவங்க யாராவது இருந்தாக்கா நம்மளோட கிளப் ஆவாங்க. கிளப்பாகி என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய ஜாதகத்தை தெரிஞ்சுப்பாங்க. அப்படி தங்களுடைய ஜாதகத்தை தெரிஞ்சிக்கும் போது நம்ம ஆசிரமத்துக்கு வந்து வருவாங்க. அப்போ நம்ம ஆசிரமத்தினுடைய விவரங்களையும் தெரிஞ்சுப்பாங்க. அங்கே அவங்க வந்து ஒரு சேவார்த்தியாக வருவாங்க, அங்கே அவங்க ஒரு ட்ரஸ்டியாக வருவாங்க, அங்கே அவங்க ஒரு டோனராக வருவாங்க. அப்புறம் நம்ம ஆசிரமத்தில் 9 கிரகத்துக்கான தொழில் பண்ண போகிறோம். அதில் அவங்க ஜாதகத்தில் எந்த கிரகம் பலமாக இருந்தோ அந்த தொழில் அவங்கள வச்சே கூட நம்ம பண்ணுவோம். பிறகு அவங்களே கூட நமக்கு ஒரு இன்வெஸ்டராக வரலாம், அவங்களே நமக்கு ஒரு பட்டுப்புடைக்கு வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட்டாக வரலாம், நம்முடைய திரைப்படத்துக்கு ஒரு ஷேர் ஹோல்டராக கூட வரலாம். அதுக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அதனால் நான் வந்து ஜோதிட சேவை செய்கிறேன். ஆமாம், எனக்கு வந்து பிடிக்காத வார்த்தையே சேவை. யாருக்கும் யாரும் சேவை செய்யவே முடியாது. அப்படி சேவை செய்கிறேன்னு சொல்லிட்டு பணத்தை சுருட்டலாமே தவிர யாருக்கும் யார் சேவை, அந்தந்த வயிறு பசிச்சா அந்தந்த வயிறு தான் சாப்பிட முடியும். அந்தந்த மனசுக்கு வந்து வந்து ஆசை இருந்தால் அந்தந்த மனசு தான் வந்து இந்த சேவை செய்கிறவங்களாம் என்ன சேவை செய்கிறாங்க? உங்கள் லட்சியத்துக்காக யாராவது சேவை செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. சோறு இல்லாமல் செத்துக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா அப்போ வந்து ஒரு ட்ரஸ்ட்டு அன்னதானம் கொடுக்கும், அவ்வளோதான். அப்போ அந்த சோறு கூட வந்து கெதி இல்லாமல் ஒருத்தர் இருக்கிறான்டானாக்கா அவன் எவ்வளோ தரித்திரனாக இருப்பான். பல பிரிவில் அவன் எதையுமே கற்றுக்கிட்டு வரலன்னு தானே அர்த்தம். வேறு என்ன, நல்லா படிக்கிற பிள்ளையாக இருந்தாக்கா கல்விக்கு வந்து காசு செலவு பண்ணும். ஆனால் அந்த நல்லா படிக்கணும் இல்லை, அந்த நல்லா படிக்கிறதுக்கு அது இப்போ வந்து யார் காசு கொடுத்தாலும் நல்லா படிக்க முடியாது இல்லை. ஏன் பணக்கார வீட்டு பசங்க நல்லா படிக்கிறது இல்லையே? அவனுக்கு படிக்கணுன்ற ஆர்வம் இருக்குது, அந்த சப்ஜெக்ட் புரியுது அவனுக்கு, அதில் இன்னும் மேலே பியாண்டு போய் சில புது விஷயங்களை கண்டுபிடி. அப்படி எனக்கு ஜோதிடத்தில் சித்தர்கள் சொன்னதை விட, வராகமிகிரர் சொன்னதை விட, சத்யாச்சாரியர் சொன்னதை விட, 18 சித்தர்கள் சொன்னதை விட எனக்கு நிறைய பாயிண்ட் கிடச்சிக்கிட்டே இருக்குது. ஏன்னா எனக்கு இன்னும் இன்வெஸ்டர் வரல. அந்த இன்வெஸ்டர் வராதனால நான் மீண்டும் போய் எங்கே போவேன்? நான் எனக்கு இன்வெஸ்டர் வர வரல, நான் மீண்டும் இதுக்குள்ளேயே தான் போய் வந்து பன்றியை போல் நான் மீண்டும் ஆழமாக தோண்டிக்கிட்டே இருப்பேன். வராக அவதாரத்தில் எப்படி சிவராத்திரி நான் வந்து திருமாலும் பிரம்மாவும் சிவனுடைய அடிமுடியை பார்க்குறதுக்கு கிளம்புனாங்க. பிரம்மா வந்து அன்னப்பறவை வடிவத்தில் மேலே போனார்.
சிவன் பன்றி வடிவத்தில் போய் நான் காலை பார்த்துட்றேன்னாரு. ஒன்று சிவனுடைய காலை பார்க்கணும், இல்லை தலையை பார்க்கணும். காலை பார்த்தாக்கா அடியை பார்த்த மாதிரி, தலையை பார்த்தா முடியை பார்த்த மாதிரி. ரெண்டுத்துக்கு வந்து 2 பேர் பிளான் பண்ணாங்க. அந்த மாதிரி எனக்கு இன்வெஸ்டர் கிடைக்கல 10 கோடிக்கு பட்டு புடவைக்கு. இன்னும் எனக்கு படம் எடுக்கிறதுக்கு 5 கோடிக்கு ப்ரொடியூசர் கிடைக்கல. இப்போ கூட ஒருத்தர் வந்திருக்காரு, 50 லட்சத்துக்கு தான் வந்திருக்காரு. அந்த 50 லட்சத்தில் இப்போ கதை முடிச்சிட்டோம். டைட்டில் குறிக்கோள் 60, 80, 81 சீன் நான் பேசிட்டேன். அதில் வந்து 38 சீனுக்கு டைலாக் எழுதியாச்சு. பிரமாதமாக வந்திருக்கு டைட்டில் குறிக்கோள். மீன் மார்க்கெட்டு ரவின்றது தான் நான் மாற்றி குறிக்கோள்னு மாற்றிட்டேன். பிரமாதமாக வந்திருக்கு. ரொம்ப ஹாப்பி, எனக்கு ஹாப்பி. பிறகு பெரிய பிரபல திரைப்படங்கள் தில்லு தூளுலாம் ஒர்க் பண்ண என் நண்பர் ஃபேமிலி ஃப்ரெண்ட் ரவிசக்கரவர்த்தி அவர் வந்து ஹாப்பி. இப்போது மேலும் வந்து ஒரு 4 இன்வெஸ்டர்ஸ் பணம் தரேன்னு இருக்காங்க 5 கோடிக்கு. அவங்கெல்லாம் தரணும். சிலருக்கு சில விஷயங்கள் இருக்குது, லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி முடியணும். அது முடியறதுக்கு அவங்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் எடுக்கும். அப்போ அந்த ஒரு வருஷம் கழிச்சு தான் ஷூட்டிங் போக முடியும். இதுக்கிடையில் ஒருத்தர் செப்டம்பரில் ஒரு 50 லட்சம் தரேன்னு இருக்கார். அப்போ அந்த 50 லட்சத்துக்கு மட்டும்தான் ஷூட்டிங் போக முடியும். இதுக்கிடையில் இன்னொருத்தருக்கு ஒரு விஷயம் முடியணும். இப்போ வந்து இன்வெஸ்டருக்கே ஒரு விஷயம் முடியணும். முடிஞ்சால் அது ஒரு 1 கோடி தரேன்னு இருக்கார். அப்போ இதுக்கெல்லாம் நான் மீண்டும் ஜோதிடத்துக்குள்ளே தான் போய் பன்றி மாதிரி தோண்டணும். தோண்டி மீண்டும் இப்போ எனக்கு 50 லட்சம் கொடுத்த அந்த ஷேர் ஹோல்டருக்கு அவருக்கு ஒரு விஷயம் நடக்கணும். அவர் ஒரு லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி, அது முடிஞ்சால் இன்னொரு 1 கோடி தரேன்றாரு. அப்போ அந்த லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி அவருக்கு வந்து எப்போ முடியுன்ற தேதியை நானே சொல்லணும். சொல்லி என் சர்க்கிளில் எனக்கு தெரிஞ்ச வந்து 30 ஆண்டுகளாக என்னுடைய ஜோதிட பக்தர்கள் நிறைய பேர் கலைத்துறையில் இருக்காங்க, அரசியல் துறையில் இருக்காங்க. அவங்கக்கிட்டலாம் கூட அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். பேசி முடித்து கொடுத்தா 1 கோடி வரும். அந்த 1 கோடியை வச்சுக்கிட்டு நாங்கள் போட்டிருக்கிற பட்ஜெட்டு 4.5 கோடி, கிட்டத்தட்ட 4.5 கோடியில் அந்த 1 கோடி இருந்தால் படத்தினுடைய 30% காட்சிகளை படமாக்கிட்டு 35-40% காட்சிகளை படமாக்கிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் 2.75 கோடி தரேன் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி, அதுக்கு நான் தான் பலன் சொல்லியிருக்கேன். அது நடக்கணும். அது நடந்ததுன்னு சொன்னால் ஆமாம், அவங்க ஒரு 3 கோடி தருவாங்க. அதோட படம் ரிலீஸ் ஆகிடும். அப்போ இதெல்லாம் எப்போ நடக்கும்? எனக்கு இப்போ ரிஷபராசிக்கு 11 சனி இருக்குது, ரைட். அது 2028 டிசம்பர் வரலும் இருக்குது, ரைட். அப்போ 2028 டிசம்பருக்குள்ளே நடக்கும்னு ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு போயிட்டுருக்கேன். அது நடந்து அந்த படம் வெளியாகி மக்களால் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டால் என்னுடைய ட்ராக் அப்படியே வந்து ஜோதிட இந்த ராசி பலன்லேருந்து அப்படியே அங்கே மாறப்போகுது. இது என்ன நான் ஆடியோவில் கூட பேசிடுவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நிப்பாட்ட மாட்டேன். நான் எங்கே இருந்தாலும் இதுக்குன்னு ஒரு வியூவர்ஸ் இருக்காங்க, நாளைக்கு அவங்க ஷேர் ஹோல்டராக வரலாம். அதனால் இதை நான் நிப்பாட்ட மாட்டேன், இதை நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். எங்கே இருந்தாலும் எனக்கு தேவை என்ன, ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரம்னு செலவு பண்ணோன்னா 2 நாளில் முடிச்சிருவேன் அட் ஸ்ட்ரெச்சு.
ஆடியோவில் பேசும்போது கூட எனக்கு அந்த வைப் வந்தால் தான் பேசுவேன், சும்மா பேசணும்னு பேச மாட்டேன். ஸோ என்ன நான் காப்பாற்றிக்க தெரியும் இந்த ஜோசியத்தின் மூலமாக. உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் நான் உங்களை கூகுள் மீட்டுக்கு வர சொல்கிறேன். சரி, ரைட், ஓகே. எப்போவுமே ஒரு சித்தர் கதை தான். நீங்கள் என்ன தான் தூக்கத்தில் இருந்தாலும் என்ன மாதிரி விழிப்படைஞ்சவங்க உங்களை பார்க்கும்போது பரிதாபமாக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி அறிவூட்டல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
ஏன்னா விழிப்பில் உள்ளவனுக்கு தூக்கத்தில் உள்ளவன் மேலே கருணை இருக்கும், அவ்வளோதான். அந்த கருணையில் தான் நான் இதை கொடுத்தேன், அவ்வளோதான், ரைட். மற்றபடி நீங்கள் அதை எடுத்துக்கிறது எடுத்துக்காதது உங்களுடைய அந்த என்ன சொல்ல வருது விழிப்பின்மையை பொறுத்து. விழிப்பு உள்ளவரா விழிப்பில்லையான்றது நீங்கள் தான் உங்களை செக் பண்ணிக்கணும். இல்லைனாக்கா காட்டில் உள்ள சிங்கம் போல் ஒரு சோறு தான் கிடைக்கும் இந்த கோச்சாரத்தில். நல்லா இருக்கிற வீடு கிடைக்காது, நல்லா போயிட்டு வர கார் கிடைக்காது, நல்லா பேங்க் பேலன்ஸ் கிடைக்காது, நல்ல சுற்றுலா வருஷத்துக்கு ஒரு வாட்டி போக முடியாது. சுற்றுலா போயிட்டு வரத்துக்கும் ஒரு கிரகம் இருக்குது ஜாதகத்தில். அந்த கிரகம் நல்லா இருந்தால் அந்த தசை ஓடினா தான் சுற்றுலாவும் போக முடியும். மொத்தத்தில் 9 கிரகம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான் விஷயம். அப்படி உட்காந்தா தான் அவன் சகல ஐஸ்வர்யம் பொருந்திய மனிதன். அதனால தான் தனயோகம் வந்தாலே போதுமானது. கலியுகத்தில் காசு தான் கடவுள். கலியுகத்தில் மட்டும் கிடையாதுங்க, எந்த யுகத்திலையுமே காசு தான் கடவுள். நீங்கள் இன்றைக்கி இப்போ அந்த சாமி படங்களில் கும்பிட்றவங்க எல்லாருமே வந்து மன்னனின் மகன்கள். நீங்கள் கிருஷ்ணரை கும்பிட்டீங்கன்னாக்கா அவர் மன்னனின் ராஜாவோட மகன். காசு தான் மெயின் அங்கே. ஏதாவது ஒரு பிச்சைக்காரனை கும்பிட்றீங்களா நீங்கள்? அந்த பிச்சைக்காரருக்கு இப்போ ஷிர்டி சாய்பாபா பிச்சைக்காரனாகவே வாழ்ந்து பிச்சைக்காரனாகவே செத்தார். அவரையும் நீங்கள் ஏன் கும்பிட்றீங்கன்னாக்கா நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு. உங்கள் ஒரு பூஜை ரூமில் ஏதாவது ஒரே ஒரு சாமி, அந்த சாமி வந்து சாகர வரலும் என்னை வழிபடுபவர்கள் பிச்சைக்காரனாக ஆவார்கள் என்ற தத்துவத்தை போதித்து விட்டு சென்ற எந்த சாமி படத்தையாவது நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்களா? எல்லாருமே அப்படி கையை அப்படி தூக்கி உங்களை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு விக்கிரகம் இருந்தால் தான் வீட்டிலே வைக்கிறீங்க. ஏன்னா அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வரணும்னு. உண்மையில் யார் ஆசீர்வாதமும் யாருக்கும் வராது. அதிர்ஷ்டம் என்ற வார்த்தையின் பொருள் பல பிறவிகளாக உங்களுடைய திறமை உங்கள் மூளையில் ஞாபகம் வந்து நியூரான்ஸ் மூலமாக மீண்டும் இந்த பிறவியில் அதே தொழிலை செஞ்சு வேறு யாரும் செய்ய முடியாததை செஞ்சு மக்களால் வந்து பாராட்டு பெற்று, மக்களால் வெகுஜன மக்களால் பாராட்டு பெற்று அந்த துறையின் மூலமாக அந்த பாராட்டுதன் மூலமாக உங்களுக்கு கோடிகள் குவியும். இவ்வளோதான் விஷயம். இல்லை மக்களை எப்படி நீங்கள் பல பிறவிகளாக ஏமாற்றி வந்து ராஜாவாக இருந்தீங்களோ அதே மாதிரி இந்த பிறவியில் நீங்கள் அரசியல்வாதியாக இருப்பீங்க. அப்போ மீண்டும் மக்களை நல்லா ஏமாற்றலாம். நான் ஆட்சிக்கு வந்து விட்டால் வானத்தை பூமிக்கும் பூமியை வானத்தில் வைப்பேன் அப்படின்னா உடனே ஓட்டு போட்டுருவோம், டக்குன்னு வந்துடலாம். அதுதான் விஷயம்.
ரைட், இப்போ மேட்ருக்கு வரேன். இப்போ உங்களுக்கு 6ல் சனி இருக்கார். நான் ஏற்கனவே சனி பேச்சில் சொன்னது தான், யாருக்கு சண்டை போட ஜாதகத்தில் வாய்ப்புகள் இருக்கோ அவங்க சண்டையின் மூலமாக சில காரியங்களை சாதிக்கலாம், அவ்வளோதான். அது வந்து அறிவு சண்டை, ரெண்டு சண்டை உண்டு. சுபகிரகங்கள் இருந்தால் அறிவு சண்டை, பாவகிரகங்கள் இருந்தால் உடல் பலம் சண்டை, உடல் வலு சண்டை. பிறகு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது மென்டல் ப்ரெஷர், சோஷியல் ப்ரெஷரு, அசிங்க அவமான மானபங்கத்தில் தான் ஆரம்பிக்குது. ரைட்டு. ஆனாலும் கடன் கேட்ட இடத்துல கிடைக்குது. எத்தனையில் கிடைக்குது? 4ன்ற தொகையில் கிடைக்குது. அது ஒரு நல்ல விஷயம் தானே. ரைட்டு. மொத்தத்தில் இந்த மாதத்தை கடனில் தான் நீங்கள் ஓட்ட முடியுன்ற அளவுக்கு தான் இந்த மாதம் இருக்குது. பிறகு முத்தான ஒரு 6 பலன் கேட்டுக்குங்க. கடந்த 3 ஏப்ரல் 2025 முதல் 6 ஜூன் 2025 வரையிலும் என் கருணையை பார்த்தீங்களா, ஒரு மாதம் எக்ஸ்ட்ராவாக தரேன் நான் உங்களுக்கு, 20 நாள் 23 நாள். இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்கு உள்ள லடாய், சண்டை, சச்சரவு. நீங்கள் அந்த அம்மாவை திட்ட, அந்த அம்மா உங்களை குறை சொல்ல, அந்த அம்மாவை நீங்கள் குறை சொல்ல, ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் திட்டிக்கிறது. பிறகு 29 மார்ச் 2025 இந்த 3 ஏப்ரல் 2025 முதல் 6 ஜூன் 2025 கணவன் மனைவி சண்டை மட்டும் இல்லை, குடும்ப சண்டை, பொருளாதார சண்டை, கடன்காரனோட சண்டைங்க, கடன்காரனோட சண்டை, ஆமாம், கடன்காரனோட சண்டை, உடல்நல பாதிப்பு, விபத்துக்கள், தொழிலில் வந்து ஒரு ஏற்றமின்மை, இத்தனையும் இருக்குது. ஆனால் தொழிலை ஜெயிச்சிடலான்ற நம்பிக்கை இந்த மாதம் பிறக்கும்போது இருக்குது. 14 ஏப்ரல் 2025. பிறகு 29 மார்ச் 2025 சனி பயிற்சி. அது ஏற்கனவே சனி பதிவாக போட்டிருக்கோம், அதை பார்த்துக்குங்க. இந்த சனி உங்களுக்கு பராக்கிரமத்தை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும். அடிப்படை ஜாதகத்தில் 3ஆம் இடமும் 6ஆம் இடமும் சுபத்துவத்தோடு வலுத்திருந்தால் சண்டையில் வெற்றி பெறுவீங்க. சுபத்துவத்தோடு வலுப்பெறாமல் இருந்தாக்கா சண்டையில் தோல்வி தான் பெறுவீங்க. அவ்வளோதான் விஷயம். பிறகு 28 ஜனவரி 2025 முதல் 31 மே 2025 வரல, இங்கேயும் 20 நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். ஆமாம், 19 18 நாள். இந்த பீரியடு 28 ஜனவரி 2025 முதல் 31 மே 2025 வரலும் ஏற்படக்கூடிய காலம் உங்களுக்கு எங்கேயோ இடி இடிஞ்சால் எங்கேயோ மழை பெஞ்சுதுங்க, அவ்வளோதான். எவனோ உழைச்ச உழைப்புக்கு உங்களுக்கு வந்து சன்மானம், பணம், பேர், புகழ் கிடைக்கிறது. அது 6ன்ற தொகையில் 3ன்ற தொகையில். அதுவும் எங்களுக்கு கிடைக்கலன்னு யாராவது கமெண்ட் போட்டிங்கனாக்கா அந்த அளவுக்கு உங்கள் ஜாதகத்தில் யோகமும் இல்லைன்னு அர்த்தம். 27 பிப்ரவரி 2025 டு 6 மே 2025 இது வந்து ஷேர் பிஸ்னஸ் போன்ற விஷயங்களில் கொடுக்கல் வாங்கல ரொட்டேஷன் நல்லா பண்ணுவீங்க. இந்த பீரியடு பண்ணுங்கள், அதில் பணம் கொண்டாடுவீங்க. 4 மே 2025 உங்களுக்கு குரு பயிற்சி. இவ்வளோ நாள் உங்களுக்கு அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் குரு இருந்தார். உங்கள் பொண்டாட்டி நகையை வரலும் எல்லாம் போச்சு. 2024 மே டு 25 மே 14 வரலும். இனிமேல் அந்த நகையை மூட்டுறதுக்கான வாய்ப்புகள் நடக்கும். மெல்ல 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 கொஞ்சம் வந்து பொருளாதார வளர்ச்சியை அடைவீர்கள்.
அதுவும் அடிப்படை ஜாதகத்தில் யோக தசாபுக்திகள் நடந்தால் தான். உடனே யோக தசாபுக்தி என்னன்னு கமெண்ட் போடக்கூடாது. அது அறிவிலித்தனம், முட்டாள்தனம், மடத்தனம், கோமாளித்தனம். ஒன்று அறிவு இருந்தால் புக்கு வாங்கி படிக்கணும், இல்லைனாக்கா என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும். பிறகு 6 மே 2025 to 23 மே 2025 இந்த காலகட்டம் ஷேரு, ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல் இனங்களில் ஒரு ரொட்டேஷன் பண்ணக்கூடிய காலகட்டம். எதிர்பாலினத்தால் சில அதாவது பிரிவினைகள் கூட வரக்கூடிய காலகட்டம். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 8 வருடங்களாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று சொல்லி, இதுதான் இந்த விசுவாவசு வருடம் சித்திரை மாதத்தினுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.